ஐயா ராமதாஸ் 70 மாவட்ட செயலாளருக்கு அழைப்பு விடுத்து 7 பேர் கூட வரல. அன்புமணிக்கு பெரிய பலமே மாவட்ட செயலாளர்கள் பலம் தான். ஒரு கட்சியினுடைய அதிகார மையமே மாவட்ட செயலாளர்கள் தான்.
ஆமாம்.
இப்படி ஒரு நிலை கருணாநிதிக்கே வந்தது. கருணாநிதி 2 மனைவிகளையும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் மனைவிகள்கிட்ட அனுப்பி சமரசம் பேச சொன்னார். கார் பறந்து போயிட்டே இருந்தது கன்னியாகுமரி வரைக்கும். ஒரு வீட்டுக்கு ராஜாத்தி அம்மா போகும், ஒரு வீட்டுக்கு தர்மாம்பாள் போகும்.
ஓகே.
நல்ல வேளை 2 மனைவி இருந்தது. சித்திரை பெருவிழா வன்னியர் மாநாட்டுக்கு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் விட்டமின் கொடுத்து அனுப்பியது AK மூர்த்தி மூலம் அன்புமணி தான். பல கோடி செலவு பண்ணி தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. ராமதாஸ் காலத்திலேயே வன்னிய மக்கள் விஜயகாந்த தலைவனாக ஏற்றுக்கிட்டான். விஜயகாந்த் கட்சி வெற்றி பெறுவதற்கு காரணம் அந்த வன்னிய மக்கள் தான்.
வன்னிய மக்கள்.
ஜாதி கலவரம் எங்கே நடக்குது? வடகாடு எங்கே இருக்குது? கள்ளக்குறிச்சி எங்கே இருக்குது? தருமபுரி எங்கே இருக்குது? கிருஷ்ணகிரி எங்கே இருக்குது? தலித் மக்களுடைய குடிசை கொளுத்தப்படுகிற பகுதி எதுங்க? நெஞ்சு வலி வருது, மாத்திரை தின்னுட்டு ஐயோ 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 தம்பி நான் தோத்துருவேன், எப்படி அமைச்சராக முடியாது. ஏன்? உன்னுடைய மக்கள், உன்னுடைய இனம் உன்னை தூக்கி போட்டான். ராமதாஸை தூக்கி போட்டான். அன்புமணி வந்து அந்த சமூகத்துக்காக எதிர்த்து போராட மாட்டார். அவர் ஒரு கார்ப்பரேட். வேல்முருகன் கார்ப்பரேஷன் தர லெவலுக்கு இறங்குவார். போராட்டம்னா போராட்டம் தான்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டம் ஒன்று நடத்தினார். அதில் அன்புமணியும் கலந்துக்கல, பெருவாரியாக மாவட்ட செயலாளர்கள் யாருமே கலந்துக்கல. அதற்கு காரணமாக என்ன சொன்னார்னா, இந்த அண்மையில் நடந்த மாநாட்டுக்கு அந்த வேலையில் ஈடுபட்டுறதுனால டயர்டாக இருந்ததுனால நிறைய பேர் வரலன்றாரு. அப்படி டயர்டாக இருக்குன்னு தெரிஞ்ச பட்சத்தில் ஏன் இந்த கூட்டத்தை அவர் ஏற்பாடு பண்ணணும்?
இப்போ அவருக்கு அவசர அவசரமாக மாவட்ட செயலாளர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தால் அன்புமணியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தால் நினைக்கிறார். அன்புமணிக்கு பெரிய பலமே மாவட்ட செயலாளர்கள் பலம் தான். ஒரு கட்சியினுடைய அதிகார மையமே மாவட்ட செயலாளர்கள் தான்.
ஆமாம்.
திமுக உடைந்த பொழுது, மதிமுக உருவான பொழுது பல மாவட்ட செயலாளர்கள் வைகோ பின்னாடி வந்துட்டாங்க.
ம்.
9 மாவட்ட செயலாளர் வந்துட்டாங்க. ஒரு 6-7 மாவட்ட செயலர் வருவதற்கு தயார். வீரபாண்டி ஆறுமுகம் உட்பட கருணாநிதி நிலை குழந்து போயிட்டார். அறிவாலயத்தை கைப்பற்ற போகிறாங்க. நாங்கள் உதயசூரியன் சின்னம் எலெக்ஷன் கமிஷனில் போய் வைகோ இப்போ மனு கொடுத்துட்டார், எங்களுக்கு ஒதுக்குங்க, ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலர் பொதுக்குழு செயற்குழு எங்களுக்கு தான் இருக்குன்னு.
ம்.
இப்படி ஒரு நிலை கருணாநிதிக்கே வந்தது. கருணாநிதி 2 மனைவிகளையும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் மனைவிகள்கிட்ட அனுப்பி சமரசம் பேச சொன்னார். கார் பறந்து போயிட்டே இருந்தது கன்னியாகுமரி வரைக்கும். ஒரு வீட்டுக்கு ராஜாத்தி அம்மா போகும், ஒரு வீட்டுக்கு தர்மாம்பாள் போகும்.
ஓகே.
நல்ல வேளை 2 மனைவி இருந்தது.
இப்போ பெண்களை தான் போய் பார்த்தாங்க எல்லாம்.
கட்சி. ஓகே.
தலைவரே வந்த மாதிரி, தலைவர் மனைவிகள் வந்த பிறகு தலைவரே வந்த பிறகு தட்டப்புடலாம்.
ம்.
ஏங்க நீங்கள் என்ன தலைவர் கூட தாங்க இருக்கணும், அந்த அம்மா வந்துட்டு போயிட்டாங்க, நீ வைக்கோட போகக்கூடாது. Kitchen cabinet, kitchen cabinet.
Okay. Cabinet.
அப்போது கருணாநிதிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்து, இப்போ ராமதாஸுக்கு அதை விட மோசமான நிலைமை.
Okay.
ஏன்னா இப்போ நடந்த சித்திரை பெருவிழா வன்னியர் மாநாட்டுக்கு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் விட்டமின் கொடுத்து அனுப்பியது AK மூர்த்தி மூலம் அன்புமணி தான். பல கோடி செலவு பண்ணி தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. எல்லா மாவட்ட செயலாளர்களுக்கும் இத்தனை ஆண்டு காலம் விட்டமின் போனது இப்போ தான், அன்புமணி காலத்தில் தான்.
Okay.
அப்போ அவன் என்ன நினைக்கிறான், சரி நமக்கு சரியான தலைவர்
Anbumani தான்.
அன்புமணி தான். இப்போ அன்புமணிக்கு இன்னொரு நெருக்கடி என்னென்னா, அவருடைய எம்பி பதவி காலியாகுது. இந்த எம்பி பதவியை கண்டிப்பாக திமுக கொடுக்காது.
ஆமாம்.
கொடுக்கறது யார்? அதிமுக தான். அப்போ அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து தன்னுடைய 3% ஓட்டை அதிமுக NDA கூட்டணிக்கு உறுதி செய்தால் மட்டும்தான் இந்த ராஜ்யசபா சீட்டை எடப்பாடி கொடுப்பார்.
ஆமாம்.
இதுதான் யதார்த்த நிலைமை. ஆனால் இதை தெரிந்து கொண்ட டாக்டர் ராமதாஸ் GK மணி பாமகவில் ஒரு திமுக, அவர் பாமக கிடையாது, பாமக உள்ள திமுக.
திமுக.
கருணாநிதிக்கு பல்கலைக்கழகம் கும்பகோணத்துக்கு கட்டணும், வயலெல்லாம் தூத்துட்டு, முப்போகம் விளையிற வயலெல்லாம் தூத்துட்டு பல்கலைக்கழகம் கட்டணும் திமுக காரன் கூட கேட்கல.
ம்.
யார் கேட்டது? GK மணி தான் சட்டசபையில் கேட்டார்.
பாமக. ஆமாம்.
ஏன்னா கருணாநிதி மீது அவ்வளோ விசுவாசம் இருக்குது.
ம்.
அப்போ அவர் தான் ராமதாஸோடு இருக்கிற ஒரே ஆளுமை இன்னைக்கு.
ஓகே.
ஐயா நம்ம திமுகவோடு போயிடணும், திமுகவோடு போனால் அன்புமணிக்கு எம்பி சீட் கிடைக்காது, எம்பி சீட் கிடைக்கல அவர் நம்மகிட்ட வந்துடுவார். அதிகாரம் அவர்கிட்ட போனால் தனக்கு சீட்டு கிடைக்காது. யாருக்கு?
ம். ஜிகே மணிக்கு கிடையாது.
GK மணிக்கு சீட்டே கிடையாது. GK மணி திமுக இணைவதை தவிர வேறு வழி இல்லை. இதெல்லாம் எதிர்கால கணக்கு போட்டு தான் ஐயாவிட்ட எப்படியா அதிகாரத்தை தக்க வைக்கணும்னு ராமதாஸை விட அதிகமாக போராடுவது GK மணி.
GK மணி. ஓகே.
அப்போ இப்போ சண்டையே GK மணிக்கும் அன்புமணிக்கும் தான். GK மணி, ஆ மணி, ஏ மணி ரெண்டு பேருக்கும் தான் இப்போ சண்டையே. அவர் ராமதாஸை வைத்து காய் நகர்த்துறார். இத்தனை ஆண்டு காலம் பாமக ராமதாசனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போ இந்த மாநாட்டின் மூலம் ராமதாஸின் கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறிடுச்சு.
அதை உணர்ந்திருக்காங்க இல்லையா சார்?
ஏன்? யார்?
GK மணிக்கே இது தெரியும் இல்லையா? இருந்தும் இந்த முயற்சி எதுக்கு? இப்போ இது ஒரு பின்னடைவான ஒரு நிகழ்வு தானே. மாவட்ட செயலாளர்கள் யாருமே வரல.
இல்லை, அவருடைய கணக்கு தப்பாக போச்சு.
ஓகே.
ஏன்னா ஒரு பெரும் தலைவர், வன்னியர் சங்க முதுபெரும் தலைவர், அவர் மரியாதை கொடுத்து கட்டுப்பட்டு வந்துடுவாங்கன்னு பார்த்தார்.
ம்.
அது எக்ஸ்போஸ் ஆகி போச்சு.
அன்புமணி எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி பேசியிருக்கார். யாராவது தைலாபுரம் தோட்டத்து பக்கம் போய் கதை கேட்க போனீங்கன்னா உங்களோட நான் தொடர்புக்கு வரமாட்டேன், உங்களுக்கு நான் எனக்கு உங்களுக்குமான தொடர்பு விட்டு போயிடும். அவர் ஒரு வயதானவர், நிகழ்கால அரசியலே தெரியல,
தெரியல, அவர்கிட்ட பணமும் இல்லை,
பணமும் இருக்கிற பணத்தை பூரா இவர் எடுத்துகிட்டு போயிட்டார்.
எடுத்துட்டு வந்துட்டார்.
அடித்து ஒட்டச்சு பொட்டிக்கிட்டலாம் நொறுக்கி எல்லாம் வலிச்சுட்டு போயிட்டார்.
கண்டெய்னர் எல்லாம் போயிடுச்சு.
எல்லாம் போயிடுச்சு, கண்டெய்னர் கத்திரிக்காய் எல்லாம் போய் எல்லாம் பனையூரில் இருக்குது. பனையூர் வீடு யாருதுன்னா நம்ம இப்போ கல்வி கொள்ளையர் இப்போ கல்யாணம் நடந்தது 300 கோடி, ஐசரி கணேசோடைய வீடு.
ஐசரி கணேஷ்
ஐசரி கணேசோடைய பல 100 கோடி வீடு.
வீடு.
அந்த வீட்டில் தான் இப்போ அன்புமணி பனையூரில் இருக்கார். கண்டெய்னர் கிண்டெய்னர்லாம் அங்கே போய் சேர்ந்துருச்சு. அப்போது அவர்கிட்ட அதிகாரமும் இல்லை, பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த வன்னிய பெருவிழா நிகழ்ச்சிக்கு முழுக்க முழுக்க அன்புமணி தான் விட்டமினை எல்லா பக்கமும் பாய்ச்சினார். சென்னை உட்பட வட மாவட்டம் உட்பட எல்லா பக்கமுமே விட்டமினை பாய்ச்சது அன்புமணி தான்.
ஓகே, அங்கே 10 லட்சம் பேர் கூடினாங்க அப்படின்னு ராமதாஸ் ஒரு கணக்கை சொல்கிறாரு. இப்போ இவ்வளோ பெரிய கூட்டத்தை காட்டி வந்திருக்கு. இப்போ அன்புமணியை வந்து தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மேடையில் கூட இவர் பேசினது நிறைய பேருக்கு பிடிக்கல, ராமதாஸ் அவர்கள் பேசினது. அப்போ இப்போ ஓட்டு சதவீதம் ஏற ஏதேனும் வாய்ப்பு இருக்கா சார் உங்களுக்கு?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. அதாவது 2016 தமிழ்நாடு முழுக்க சுய பரிசோதனை செஞ்சு பார்த்தாங்க, நமக்கு எவ்வளோ ஓட்டு கிடைக்கணும்.
ஆமாம்,
20 லட்சம் ஓட்டு தான் கிடைச்சிது. எவ்வளவு?
20 லட்சம் வாக்குகள்.
7 கோடி பேர் இருக்கான் தமிழ்நாட்டில் வாக்காளர்கள். இப்போ 20 லட்சம்னா நீங்கள் 2.5 to 3%, 7 3 21, 3% போட்டால் 20, அப்போ 3% வந்துருச்சு.
ம்.
7 8 இருந்தது பாதியாக குறைஞ்சி போச்சு.
ஓகே.
அப்போது இந்த 3க்கான டிமாண்டு பெருசாக இல்லை. சிறுத்தையும் 3 வச்சுருக்கு, ராமதாஸும் 3 வச்சுருக்காரு.
ஆமாம்.
அப்போது இந்த 3 3க்கும் என்ன டிமாண்டு பெருசாக இருக்க போகுது? ஒன்றும் இல்லை. இவர்களால் ஒரு கூட்டணியை தலைமை தாங்க முடியாது.
ஆனால் இப்போ இல்லை, இன்னைக்கு அன்புமணி அவர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிச்ச அந்த கேள்வியை எதிர்கொள்கிறாரு. அவருக்கு செயல் தலைவர்னு அழுத்தி சொல்கிறாரு. செயல் தலைவருக்கு தகவல் போயிடுச்சு, அவர் வந்துக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப சாதாரணமாக படுத்துக்கிட்டே 50 தொகுதிகள் ஜெயிக்கிறதுக்கான எல்லா தகவலையும் எல்லா இதுவும் நான் கொடுத்துருக்கேன் இந்த கூட்டத்தில் அப்படின்றாரு. எந்த இதில் பேசுகிறாரு? ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசுகிறாரா?
இல்லை இல்லை, அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பவுமே ஒரு கருத்தை நீங்கள் ஜெயிக்குதோ தோக்குதோ அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு அடையாளம் அவர். ஜெயலலிதா விடுதலை புலிகளுக்கு ஆதரித்தா 7 வருஷம் ஜெயில்னார். 70 வருஷம் ஆனாலும் சரி நான் மருத்துவன், என்கிட்ட நோயாளியாக வர்ற புலிகளுக்கு நான் வைத்தியம் பண்ணுவேன்னு சொன்னார். இதை கருணாநிதியெல்லாம் சொல்லவே இல்லை. கருணாநிதியெல்லாம் நான் ஒரு மருத்துவன், மருத்துவம் படித்த டாக்டர், அரசு மருத்துவ அரசு கல்லூரியில் மருத்துவம் படித்து பட்டம் பெற்ற டாக்டர் நான்.
சொல்லவே ம். பட்டம் வாங்கிய டாக்டர்.
ஒரு நோயாளி வந்து அவன் புலியா எலியெல்லாம் பார்க்க மாட்டேன், வைத்தியம் பார்ப்பேன். நீ என்ன முடிச்சு ஜெயிலில் போடு.
ஓகே.
ஜெயலலிதாவுக்கு நேரடியாக சவால் விட்ட தலைவர். அப்போது இன்னைக்கு அந்த சவால் இருக்குது. ஆனால் மக்கள் இல்லை. 7 10 இருக்கணும், 7% 10 இருக்கணும், 10 13 இருக்கணும், 13 17 இருக்கணும்.
ஆமாம். பத்தாகி இருக்கு.
இப்போ 7 என்ன ஆகி போச்சு? அதான் சொல்கிறாரு, 96 தனிச்சு நின்று 4 சீட் ஜெயித்தோம். 2025 5 தான் ஜெயிச்சிருக்கோம், 1 தான் கூடியிருக்கு.
ஆமாம்.
என்ன காரணம்? உங்கள் கோட்டையிலே விஜயகாந்த் ஓட்டை போட்டார். 29 எம்எல்ஏ, பிரதான எதிர்க்கட்சி தலைவர். எங்கே ரிஷிவந்தி எங்கே இருக்குது? விருத்தாச்சலம் எங்கே இருக்குது? உங்கள் கோட்டை ஓட்டையாக போச்சு.
ஓகே.
அப்போ ராமதாஸ் காலத்திலேயே வன்னிய மக்கள் விஜயகாந்தை தலைவனாக ஏற்றுக்கிட்டான். விஜயகாந்த் கட்சி வெற்றி பெறுவதற்கு காரணம் அந்த வன்னிய மக்கள் தான்.
வன்னிய மக்கள்,
விஜயகாந்த் முடிஞ்சு போச்சு. விஜயுடைய வாக்கு வங்கி அங்கே தான் இருக்குது. விஜயுடைய வாக்கு வங்கி எங்கே இருக்குது? அவர் சொல்லுகிற அந்த அப்பாவி ஜனங்கள்கிட்ட தான் இருக்குது, ஊமை ஜனங்கள்கிட்ட தான் இருக்குது. ஊமை ஜனங்களை அரசியல் மயப்படுத்தப்படவில்லை. அவர்களுக்கான வாழ்க்கை வளமாகுவதற்கு எந்த வழி இல்லை. அன்புமணி வீட்டில் 30 வெளிநாட்டுக்காரர் இருக்கான். 30, ஆமாம்.
வெளிநாட்டுக்காரர்கள்.
எத்தனை வன்னியர் மக்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், குரூப் 1, குரூப் 2, குரூப் எத்தனை பேரை நீங்கள் உருவாக்குனீங்க? நீங்கள் நினச்சிருந்தா ஒரு நம்ம எம்ஜிஆர் பெருந்தொண்டன் சைதையாரை போல மனிதனை அறக்கட்டளை மாதிரி ராமதாஸ் அறக்கட்டளையில் பல ஐஏஎஸ் உருவாக்கி விட்டுருக்கலாமே, பல ஐபிஎஸ் உருவாக்கி விட்டுருக்கலாமே, பல குரூப் 1 அதிகாரி உருவாக்கிருக்கலாம், பல டாக்டர் உருவாக்கிருக்கலாம்.
ஆமாம்.
எத்தனை பேரை உருவாக்குறீங்க?
இல்லை சார், திமுக இதை செய்ய தவறிடுச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. திமுக தான் இதை செஞ்சுருக்கணும்.
இல்லைங்க, திமுக செயலுங்கிறதுலாம் தோற்று போகுது. ஜெயலலிதா காலத்தில் 91 96 திமுக தோற்று போச்சு. திமுக ஜெயலலிதா போட்ட ஆட்டத்தில் தான் மீண்டும் மீண்டும் திமுக வந்தது. மீண்டும் திமுக தோற்று போச்சு. 10 ஆண்டு காலம் ஜெயலலிதாட்ட தோற்று போச்சு. சாரி, 5 ஆண்டு காலம் ஜெயலலிதா தோற்று போச்சு. மீண்டும் 5 ஆண்டு எடப்பாடிக்கு தோற்று போச்சா திமுக?
ஆமாம்.
திமுகவுக்கு இணையாக எடப்பாடி அரசியல் பண்ணுறாரா?
இல்லை, அவர் தெளிவாக சொல்கிறாரு, இந்த சமுதாயத்திலிருந்து தான் பெருவாரியான வாக்குகளை பெற்று திமுக ஜெயிச்சிருக்கு பல முறை, அதனால் திமுக திருப்பி செஞ்சுருக்கணும் அப்படின்றாரு.
உண்மை உண்மை
ஆனால் இவங்க செய்ய தவறியதை இவங்க பேச மறுக்கிறாங்க. ஆனால் இவர்களே மேடையில் ஒரு விஷயத்த திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க இல்லையா, நம்ம சமுதாயத்தில் எல்லாருமே படிக்கணும், இது பண்ணணும்னு சொல்லி. ஆனால் நம்ம ஜாதி தான் ஆண்ட பரம்பரை, நெருப்புலேருந்து வந்தோம் அப்படின்னு பேசுகிறத நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லைங்க.
ஒரு
அதாவது அது ராமதாஸுடைய வளர்ச்சிக்கு பிறகுதான் ஜாதி உணர்வை அதிகமாக கொழுந்து விட்டு எரிஞ்சுது. நீங்கள் அது வரைக்கும் தலித் மக்களுடைய குடிசைகள் கொளுத்தப்படவே இல்லை. நீங்கள் சவுத்தில் முக்குளத்தோறும் தேவேந்திர குல வேளாளர்களும் முக்குளத்தோறும் நாடார்களும் மோதிக்கொள்ளுகிற இயல்பு.
ம்
ஆனால் அது ஒரு கட்டுப்பாடுக்கு வந்துருச்சு. அந்த சமூகம் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருச்சு. படிக்க ஆரம்பித்தா எல்லாம் வெளிநாட்டுக்கு போகிறாங்க. நீங்கள் இப்போது தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி பெரிய ஜாதி கலவரம்லாம் இல்லை. ஜாதி கலவரம் எங்கே நடக்குது? வடகாடு எங்கே இருக்குது? கள்ளக்குறிச்சி எங்கே இருக்குது? தருமபுரி எங்கே இருக்குது? கிருஷ்ணகிரி எங்கே இருக்குது? தலித் மக்களுடைய குடிசை கொளுத்தப்படுகிற பகுதி எதுங்க? அவனுக்கு நீங்கள் கல்வி கொடுத்துருந்தீங்கன்னா, அந்த சமூகத்துக்கு கல்வியும் அறிவும் கொடுத்துருந்தீங்கன்னா அவன் போய் ஏன் தலித் மக்களுடைய குடிசையை கொளுத்துவான்? அமைச்சரே அப்படி இருக்காங்க. அந்த பாருங்க, மெய்யநாதன் வடகாடுல ஆம்புலன்ஸே இல்லை.
ம்
அந்த மாதிரி 150-200 குடும்பம் இருக்கக்கூடிய தலித் மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் தீயை வச்சுருக்கான், ஈட்டியில் குத்தியிருக்கான், மண்டையை உடைச்சிருக்கான். அப்போ அது சாதி வெறி.
இல்லை, அது வன்னியர் பெருவிழா அப்படின்னு பண்ணுறதே ஒரு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? அது தப்பு.
இல்லை இல்லை
பொதுவாக ஒரு மாநாடாக வைக்கலாம் கட்சி பேரில். இப்போது அந்த ஜாதி பலத்தை உருவாக்குறது ஓகே, ஆனால் அவங்க பேசுகிற பேச்சு வேறு மாதிரியான தாக்கத்தை தானே ஏற்படுத்தும்.
இல்லை, அதாவது 12 வருஷமாக அந்த மாநாடு இல்லை. 12 வருடம் கழித்து அந்த மாநாடு நடக்குது. மாநாடு பல கண்டிஷன்.
ம்.
தலித் ஏரியா பக்கம் போகக்கூடாது. 71 மதுக்கடை பூட்டப்பட்டிருக்கு. அப்போது மது குடித்தா சாரி சேரிக்கு தான் போகிறான், வம்புழுக்கு இருக்கு, உரண்டைகளுக்கு இருக்குது. அப்போது நீங்கள் எதை பக்குவப்படுத்தி வச்சுருக்கீங்க? தமிழ் குடிதாங்கின்னு தலித்துடைய உடலை சுமந்து கொண்டு அடக்கம் பண்ணிய அந்த வரலாறு எங்க?
அப்போ அது ஒரு அடையாளத்துக்கு பண்ண விஷயம் மாதிரி தான் அதை பார்க்கணும்.
தலித்து குடிசை கொளுத்தப்படுகிற பொழுது அது நீங்கள் தானே பொறுப்பு. சக மனிதனுடைய வாழ்க்கையை நீங்கள் சீரழிக்கிற அரசியல் ஒரு அரசியலா? அவன் ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களை சகோதரனாக பாவிப்பது தமிழ் சாதியினுடைய இயல்பே தவிர அவனை அந்த மக்களை நீங்கள் தலித்துக்களாக, தலித்து குடிசை கொளுத்தப்படுகிறது, தலித் மக்கள் பாதிக்கப்படுகிறான், இன்னும் அவர்களை சாதி அடையாளத்தோடு நீங்கள் அவங்கள பேசுகிறீங்கன்னா உங்களை பக்குவப்படுத்த ராமதாஸ் தவறிவிட்டார்.
ஓகே ஓகே. அப்போது இதில் ஒரு விஷயம் அம்பலப்படுது, பாமகவுடைய முகம் என்னென்னா, அந்த மக்களை இவங்களே திட்டமிட்டு படிக்கவும் வைக்கல, அவங்க வாழ்க்கையை மேம்படுத்த எந்த விஷயமும் செய்யலை. இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி இதுக்குள்ளே வச்சாதான் நம்ம வெற்றி பெற முடியும்னு நினச்சாங்க. ஆனால் அதுவும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. அந்த மக்களை அவங்கள ஆதரிக்கல.
ஆமாம், அந்த மக்கள் திமுக வன்னியராக போயிட்டாங்க. அண்ணா திமுக வன்னியர், விஜயகாந்த் வன்னியர், இப்போ விஜய் வன்னியர்.
ம். விஜய்.
வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை சொன்னீங்க, ஆனால் உங்களுடைய கட்டுப்பாடு இல்லையே.
ம்.
மீறி மீறி இந்த வன்னியர் பெருவிழா எவ்வளோ வந்திருப்பாங்க? 25,000 பேர் முதல் ஒரு 40,000 பேர் வந்திருப்பாங்க.
அதான் 10 லட்சம் பேருன்னு
10 கோடி மொத்தம் கட்சியிலே 20 லட்சம் பேர் ஓட்டு போட எல்லாருமா வந்துட்டா? இல்லை.
இல்லை.
எங்களுக்கு தெரியாதா தமிழ்நாட்டில் பல கட்சிகள் எத்தனை ஊர்வலம், எத்தனை மாநாடு, எத்தனாயிரம் பேர் வருவான்னு தெரியாதா?
ம்.
உங்களுடைய வாக்கை 20 லட்சம் நீங்களே சொன்னதானே. சுய பரிசோதனை செஞ்சு தமிழ்நாடு முழுக்க சென்னை டு கன்னியாகுமரி 20 லட்சம் ஓட்டு தான் உங்களுக்கு. 20 லட்சம் ஓட்டில் வந்து 10 லட்சம் பேர் கொண்டானா?
இப்போ இங்கே துரைமுருகனும் ராமதாஸ் அவர்கள் கூட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி வருது. அவங்க என்ன சார் திட்டம் திட்டுறாங்க?
இல்லை, அதாவதுங்க, இந்த வன்னிய லாபி பெரிய லாபியாக இருந்தது. வீரபாண்டி ஆறுமுகம், ஜெகத் ரட்சகன், துரைமுருகன், ராமதாஸ், இப்படி ஒரு பெரிய லாபி இருந்தது. CV Shanmugam ஏடிஎம்கேல, KP Munusamy, இவர்களெல்லாம் பல எந்த கட்சியில் இருந்தாலும் சரி இவர்கள் அந்த மக்களுக்காக ஒன்று கூடுகிற ஒரு நிலை இருந்தது.
ம்.
ஆனால் இந்த நிலை அந்த மக்களை காப்பாற்றவில்லை. இந்த காரணத்தினால அந்த மக்களை துரைமுருகனை டெபாசிட் போய் அதப்போ மயிரிழையில் பிழைச்சார்.
ம்.
ஏன்? உன் மக்களை உன்னை தூக்கி போட்டான்.
ஆமாம்.
உன்னுடைய சிசிநகர் தேவராஜும் ராணிப்பேட்டை காந்தியும் ஜெயிக்கிறான்.
ம்.
நீ நெஞ்சு வலி வருது மாத்திரை தின்னுட்டு ஐயோ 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 தம்பி நான் தோத்துருவேன், எப்படி அமைச்சராக முடியாது. ஏன்? உன்னுடைய மக்கள், உன்னுடைய இனம் உன்னை தூக்கி போட்டான். ஏன்?
ஒன்றும் செய்யலை.
அதுதான் காரணம். ராமதாஸை தூக்கி போட்டான். 50 லட்சம் மக்கள் ஓட்டு இருந்தான். 7%. 7 கோடியில் 7 7 49, 50 லட்சம் பேர் உனக்கு பின்னாடி இருந்தான். 50 லட்சத்தை நீ 1 கோடி ஆக்கியிருக்கணுமா இல்லையா?
குறைஞ்சபட்சம் கட்சியில் கஷ்டப்படுற குடும்பத்தை தேர்ந்தெடுத்தாவது அவங்கள படிக்க வச்சிருக்கணும்.
25 தியாகிகள் துப்பாக்கி குண்டா வாங்கி செத்தான்.
ம்.
இப்போ தான் திமுக நினைவு ஸ்தூபி கட்டுது.
ம்.
25 குடும்பத்தை நான் வாழ வச்சிருக்கேன் பார். 25 IAS வந்துட்டான், 25 IPS வந்துட்டான், காமிக்க முடியலையே.
ம்.
உங்கள் குடும்பத்தில் எத்தனை பெரிய டாக்டர்கள், உங்கள் குடும்பம் எத்தனை டாக்டர்கள்? அப்போ அந்த 25 குடும்பம் இந்த இனத்துக்காக செத்து போன குடும்பத்தில் ஒரு டாக்டர் இல்லையே, ஒரு வக்கீல் இல்லை, ஒரு IAS இல்லை, ஒரு IPS இல்லை, குரூப் அதிகாரி இல்லை.
ஒரு வக்கீல் இல்லை.
அப்போ நீங்கள் NLC எல்லா வன்னிய மக்கள் தான். அத்தனை பேரும் நிலம் கொடுத்தான். நிலம் கொடுத்த மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் இழப்பீடு கிடைக்கல. வீட்டுக்கு கொடுத்தனுக்கு NLC வேலை கிடைக்கல. 5000 தொழிலாளி யார் இருக்கா? வட இந்திய தொழிலாளி இருக்கான். அந்த துறைக்கே நீங்கள் தான் அமைச்சரானீங்க. NT Shanmugam பாமகவிலிருந்து சுரங்கத்துறை அமைச்சர். அந்த மக்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்க. அங்கே வன்னிய மக்களை தர 10,000 பேர் அவங்க தான் வேலை பார்க்குறான். ராமதாஸ் வாழ வச்சுட்டாரியா. 10,000 குடும்பத்தில் விளக்கு ரீதியா அடுப்ப ரீதியா சொல்ல முடியலையே. யாரு? ஒரு ஆம்பளை போகிறான் அங்கே, வேல்முருகன் போய் போராட்டம் பண்ணுறார்.
ம்.
வேல்முருகன் தான் அந்த மக்களுக்கு இழப்பீடு கொடு, அந்த மக்கள் நிலத்தை எடுத்த அவனுக்கு வேலை கொடு, இந்திக்காரனுக்கு வேலை கொடுக்காத.
இல்லை சார், இழப்பீடு கூட ஒரு சிக்கல் இருக்குது, இழப்பீடு வாங்கி கொடுக்கறதுல.
அதெல்லாம் சிக்கல் இல்லைங்க. நிலத்தை எடுத்து பல வருஷம் ஆச்சுங்க.
ஓகே சார், அந்த வேலை அப்போ அதை பண்ணுறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
நிலத்தை எடுத்து பல வருஷம்.
அதாவது மத்திய அரசு ஒத்து வரலையா? இல்லை வேலை வாங்கி கொடுக்கறது அந்த ஊர் மக்களுக்கு, அந்த இடத்துல இருக்கிற மக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். அதில் பண்ணுறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
இவங்க அது என்னன்னா, அதில் ஹிந்திக்காரன் அதில் இருக்கான். அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த அதிகாரி, மேலதிகாரி ஹிந்திக்காரன், வட இந்திய அதிகாரி, இந்த வன்னிய மக்களை வேலைக்கு வச்சுட்டா ஒரே நேரத்தில் மிஷின் ஆஃப் பண்ணிடுவான், ஒரே நேரத்தில் கொடி பிடிச்சிருவான்.
ம். ஆமாம் ஆமாம்.
அதனால் இவர்களை உள்ளே சேர்த்தக்கூடாது. இந்திக்காரனை அடிமையை உபயோகப்படுத்திக்கலாம். இந்த வன்னியர் மக்கள் 10,000 பேர் வந்தால் இவர்கள் நினைச்சா தான் எது ஓடும், மிஷின் ஓடும், கான்வாய் வேலை செய்யும்.
மிஷின் ஓடும்.
10,000 பேர் வன்னியரை போடக்கூடாதுன்னு சூழ்ச்சி பண்ணுறான். இந்த சூழ்ச்சிக்கு ராமதாசும் உடந்தை.
ஓகே. உடந்தை.
ஏன் உடந்த? சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வெளிநாடு போக வேண்டியிருக்கு. சுகாதாரத்துறை இணையமைச்சர் பல கோடி ரூபாய் பணம் வந்து சேர்ந்துருச்சு.
ம்
அன்புமணி 30 வெளிநாட்டுக்கார் வச்சுருக்கார். பெரிய பண்ணை வீடு, பிரம்மாண்ட பண்ணை வீடு. கல்வி கொள்ளையன் இப்போ இந்த 300 கோடி கல்யாணம் பண்ணானே மாலத்தீவில், காமெடி நடிகர் ஐசரி வேலனுடைய மக ஐசரி கணேசுடைய வீடு.
ம் ம்.
அப்போது இந்த பிரம்மாண்டங்களெல்லாம் ஏழை எளிய மக்களிடம் சுரண்டப்படுகிற பணம்.
ஓகே.
அப்போது அவர்களுக்கு வாழ்க்கைக்கு எந்த உத்தரவாதம் இல்லை.
ம்.
என்எல்சியில் பாமக போராடினா அங்கே நெய்வேலி எவனுமே வரமாட்டேங்கிறான். எங்கேருந்து கூட்டிகிட்டு போக முடியாது இருக்குது? 100 மைலுக்கு அந்த பக்கத்துக்கு கூட்டிகிட்டு போக முடியாது. வேல்முருகன் போய் போராடினா அந்த மக்கள் பூரா வர்றான். ராமதாஸுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடையாளம் எங்கே போயிடும்? வேல்முருகன் வீட்டுக்கு போயிடும்.
ஓகே.
ஏன்னா வேல்முருகன் அந்த மக்களை வழி நடத்துகிறார்.
இல்லை சார், அப்போது இந்த இப்போ மாவட்ட செயலாளர்கள் அன்புமணி வசம் இருக்காங்க. அவர்களும் பலவீனப்பட்டு ராமதாஸ் அவர் அதாவது இந்த கட்சி பொறுப்புலேருந்து முழுமையாக விலகின பிறகு அன்புமணி வசம் வந்த பிறகு இவங்களும் பலவீனப்பட்டு இவர் வேல்முருகன் பலப்படுவாருன்றீங்க.
அதுதான் நடக்கும்.
ஓகே.
ஏன்னா அன்புமணி வந்து அந்த சமூகத்துக்காக எதிர்த்து போராட மாட்டார். அவர் ஒரு கார்ப்பரேட்.
கார்ப்பரேட் அரசியல்வாதி.
வேல்முருகன் கார்ப்பரேஷன் தர லெவலுக்கு இறங்குவார். போராட்டம்னா போராட்டம் தான். அப்போது கடந்த காலங்கள் அந்த மக்கள் வேல்முருகனை உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏழை எளியவனிடம் வியர்வை நாத்தம் அடித்தவனை, தலை காஞ்சவன், இத்தனை பேருக்குமான அடையாளம் வேல்முருகன்.
ம்
ஆனால் அன்புமணிகிட்ட போய் பேச முடியுமா? யாரும் பேச முடியாது. அவர்கிட்ட ஒரு கார்ப்பரேட் முதலாளி தான் இன்னொரு கார்ப்பரேட் முதலாளிகிட்ட பேச முடியும்.
ம்.
இந்த நிலைமை தான்.
ஓகே.
அப்போது ராமதாசுடைய அரசியல் வாழ்க்கை, அன்புமணியே நீங்கள் ஓய்வெடுங்க, கைது போடுங்க, நான் அரசியலில் ஓய்வு பெறுகிறேன், இயற்கையை நேசிக்க போகிறேன், மரம் செடி கொடி எல்லாம் வச்சுட்டு ஓய்வெடுக்க போகிறேன், எனக்கு அரசியல் போதுன்னு அன்புமணி ராமதாஸை அழுத்தம் கொடுத்து அவருடைய கஸ்டடியில் வச்சு GK மணியெல்லாம் பார்க்க முடியாமல் விரட்டி விட்டு கூடிய விரைவில், வெகு விரைவில் அந்த அறிக்கை வரும் பாருங்க.
ம். இப்போது இந்த 26 தேர்தல், அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக இது லோக்சபா தேர்தல், அதுக்கப்புறமா 31ல் வர தேர்தல் அப்போல்லாம் பாமக சுத்தமாக தேஞ்சு காணாமல் போய்டுன்றீங்க.
வேல்முருகன்ட்ட போயிரு எல்லாம் எல்லாம் இந்த தேர்தலோட ராமதாஸ் ஓய்வுக்கு போகிறார்.
ம். வேல்முருகன் ஓய்வு.
அன்புமணி நினச்ச நேரத்தில் பேச முடியாது, நினச்ச நேரத்தில் பார்க்க முடியாது. அப்போ அவன் நேராக அன்புமணிகிட்ட போவான். எங்கள் பனையூர் பண்ணை வீட்டுக்கு போவான், பார்க்க முடியாது.
ம்.
அவன் நேராக அடுத்து எங்கே போயிடுவான்? வளசரவாக்கம் போயிடுவான்.
ம்.
யார் வளசரவாக்கத்தில்? வேல்முருகன்.
வேல்முருகன்.
இது கண்டிப்பாக ஓரிரு வருடங்களில் மிகப்பெரிய கூட்டம் வேல்முருகனுக்கு போகும். ஏன்னா வேல்முருகன் யார் வந்தாலும் பார்க்கக்கூடியவர், எப்போ வேண்டுமானாலும் பார்க்கக்கூடியவர். நீங்கள் இதை யார் பரிச்சித்து பார்க்குறான்? சீமானுடைய ஆள் பூரா அங்கே தான் போகிறான்.
ஆமாம்.
சீமானுடைய ஆள் நீங்கள் பழைய ராஜீவ் காந்தியும் செந்தில் பாலாஜியும் இனோவா கார் சாவியை வச்சு ஆட்டிகிட்டே இருக்காங்க.
இனோவா வாங்கன்னு சொல்லி
எந்த மாவட்ட செயலாளரும் அங்கே போக மாட்டேங்கிறான். எங்கே போகிறான்? வேல்முருகன் போகிறான்.
வேல்முருகன்.
இது உணர்வு ரீதியாக திரட்டப்படுகிற கூட்டம்.
ஓகே.
இது உணர்ச்சி ரீதியாக திரட்டப்படுகிற கூட்டம். நீங்கள் ராமதாசுடைய அரசியல் வாழ்க்கை அந்த பல்ஸ், நான் இப்போ போன தடவை சொன்னேன், இந்த மாநாட்டோடு இறுதிப்படுகிறார் ஐயா ராமதாசன் சொன்னேன்.
ம். ம்.
இதை நானும் அந்த கட்சியில் மாவட்ட செயலாளர் தான் இருந்தவன்.
ஓகே.
ஐயாவை மிக நெருக்கமாக பார்த்தவன்.
ம்.
எந்த ஊருக்கு போனாலும் பழம் வித்தாலும் வண்டியை நிறுத்திடுவார்.
ம்.
எந்த பழம் விற்றாலும் வாங்கி போட்டுருவார். எல்லாம் சாப்பிடுங்கப்பா.
ஓகே.
5-6 கார் 7-8 கார் அன்றைக்கி நாங்களாம் போவோம்.
ம்.
ஊட்டிக்கு போனால் கேரட்டு வண்டி அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பறித்து கழுவி அங்கே வச்சுருப்பாங்க, விற்பான்.
ம்.
எங்கள் அந்த மலை மேட்டில் ஊட்டியில் எல்லோரும் கேரட்டை வாங்கி சாப்பிட சொல்லுவார்.
ஓகே.
அப்போது இயற்கை விவசாயி, அதில் மாற்றமே இல்லை. ஆனால் இயற்கையான மக்களை விவசாயம் பண்ணல. அதுதான் அந்த மக்கள் 50 லட்சம் பேர், 75 லட்சம் பேர் 1 கோடியார் ஆயிருக்கணும்.
ம்.
அது ஆகலை, ஆக்குவதற்கான முயற்சியும் பண்ணலை. 98ல் மத்திய அமைச்சரவையில் வாழப்பாடி கொண்டு போய் டெல்லி அரசியலை காண்பித்த பிறகு இந்த கார்ப்பரேஷன் அரசியல் எப்படி ஆகிப்போச்சு? கார்ப்பரேட் அரசியலாக மாறிப்போச்சு.
மாறி
அதான் இப்போ கண்டினியூ பண்ணுறது யார்? ஐயா அன்புமணி அதை தொடர்ச்சி செய்கிறார். அதனால் தொண்டர்களை சேர்த்துவதற்கு பூஸ்டையும் ஹார்லிக்ஸையும் கொடுத்து ஸ்வீட் பாக்ஸையும் கொடுத்து தான் கூட்டம் சேர்த்த வேண்டிய நிலைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தள்ளப்பட்டு விட்டது தான். ஐயா ராமதாஸ் 70 மாவட்ட செயலாளருக்கு அழைப்பு விடுத்து 7 பேர் கூட வரல. வரலாறு எப்படி மாறுகிறதுன்னு பாருங்க.
ம்.
வரலாறு காலச்சுக்கரம் என்ன பண்ணுது? சுற்றி கொண்டே இருக்கிறது.
சுழன்று கொண்டே இருக்கு.
எத்தனையோ மணிமகுடங்கள் எல்லாம் குப்பை தொட்டியில் உருண்டோடிய வரலாறை நாம் பார்த்துருக்கோம். இந்தியாவை கட்டி ஆண்ட முகலாயருடைய கடைசி மன்னன் பகதூர் ஷா பிரிட்டிஷ்காரன் கொண்டு போய் இதில் வச்சுட்டான், பர்மாவில் வச்சுட்டான். அங்கேயே தூக்கில் போட்டு கொல்ல போகிறான். அவன் சொல்கிறான், என்னை இங்கேயே கொல்லு, என்னை கொண்டு என்னுடைய மண்ணில் போத. இந்திய மண் என்னுடைய மண், என் தாத்தா பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் கப்பாட்டன் எல்லாம் ஆண்ட மண், என்னை அனாதைக்கு புதைக்காத. முகலாயர்கள் 300 ஆண்டு காலம் ஆண்ட என்னை கொண்டு போய் அங்கே புதைங்கிறான். வெள்ளைக்காரன் அங்கேயே போச்சிட்டான். அதே போல தான் பாமக ராமதாஸ் காலத்திலேயே 70 மாவட்ட செயலாளர்கள் அழைப்பு விடுத்து 7 மாவட்ட செயலர் வந்தார்கள் என்பது வேதனையோடு நான் அதை பார்க்குறேன். என்ன காரணம்? அவருடைய அரசியல் வாழ்க்கை முற்று பெறுகிறது, முடிவடைந்து விட்டது, அது முடிந்து போய்விட்டது என்பதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.